Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறது வந்து T N P S C group two two A மாதிரி வினா விடை தான், தினகரன் பேப்பரோட இது. இதில் வந்து ஒரு முப்பது கொஷின் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து இது ரிலேட்டடான வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் இருக்கும், பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு முப்பது கொஷின் தான் வந்து பார்க்க போகிறோம். பொதறிவு சம்மந்தமான முப்பது கொஷின் தான். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்துடலாம். கரும்பு சர்க்கரையானது டேஷ் டேஷ் மற்றும் டேஷ் ஆகிய மூன்று தனிமங்களால் ஆனது. கார்பன், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன். ஓகேங்களா? செகண்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து தருவது sodium meta aluminate plus hydrogen. பின்வரும் மூலக்கூற்றில் எது நுண்ணலை அடுப்பில் உணவை சமைக்க காரணமாகிறது? மைக்ரோவேவன் ஓவன் இருக்குது பார்த்தீங்களா, அது எது எதை வந்து நுண்ணலை அடுப்பில் வந்து உணவை சமைக்க காரணமாகிறது பார்த்தீங்கன்னா ஹெச் டூ ஓ தான். ஃபோர்த்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்காண்பவற்றுள் எவை தவறாக இணைக்கப்பட்டுள்ளது? ஓகேங்களா? தவறாக இணைக்கப்பட்டது வந்து ஒன்று ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து எது சரியாக இணைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அலுமினியம் அப்படிங்கிறது பாக்சைட்டு, ஜெர்மானியம் அப்படிங்கிறது ஜெர்மைன்ட்டு ஜெர்மனைன்ட்டு. அஞ்சாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தானிய பயிர்களில் வைக்கோல் இலையை அதிகப்படுத்த தேவைப்படும் தனிமம் டேஷ் ஆகும், பாஸ்பரஸ். பொட்டாஷ் படிகாரம் என்பது டேஷ் கலவையாகும், பொட்டாசியம் சல்பேட், அலுமினியம் சல்பேட். அரை வெப்பநிலையில் அரை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம் டேஷ் ஆகும், புரோமின். எயித் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் நிலைத்தன்மை கொண்ட செயற்கை பொருள் உருவாவதற்கான திட்ட வரையறை எதனை பின்பற்றியது? கிளிமீன். சமீபத்தில் குவா குவகைத்தில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் அதாவது ஐஐடி ஆராய்ச்சியாளர்கள் அல்ட்ராசவுண்ட் உதவியுடனான நொதித்தல் முறையில் உருவாக்கிய பாதுகாப்பான சர்க்கரை மாற்றுப் பொருள் எது? சைலிட்டால். என்பிகே என்பது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை அப்படின்னு கொடுத்து சியை கொடுத்துருக்காங்க. அப்போ சரியாக பொருந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சின் நுனி ஆதிக்கம், ஜிபரலின் அமை அமைலேஸ் செயல்பாடு அதிகரிக்க செய்தல், எத்திலின் பழங்களை பழுக்க வைக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடியை வெட்டுவதற்கு வைரம் பயன்படுத்தப்படுகிறது. வைரமானது அதிக ஒளிவிலகல் குறியீட்டை கொண்டுள்ளது. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரிதான், உண்மைதான். ஆனால் வந்து ஆர் அப்படிங்கிறது ஏக்கு சரியான விளக்கம் அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ட்ரெபிலான் டேஷ்லேருந்து தயாரிக்கப்படுகிறது. பி குளோரோ பென்சோ பென்சோடி ரைஃப்ளோரைடு.
குளோரோஃபென் சோடி ரைஃப்ளோ ஃப்ளோரைடு. உயிர்ச்சிதைவு செயல்முறை காற்று நிலை சுவாசம் மற்றும் காற்றில்லா சுவாசம் ஆகியவற்றில் முன்னிலையில் உயிர் பொருளை உடைக்கிறது. ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. காற்றில்லா செயல்முறை எது டிரிப்டோன் எனவும் அழைக்கப்படுகிறது? Two comma two comma three trimethyl butane. உலோகவியல் செயல்முறையில் உள்ள கீழ்கண்ட படிகளை சரியாக அடுக்குக. ஓகேங்களா? ரெண்டு, மூணு மற்றும் ஒன்று. ஃபஸ்ட்டு ரெண்டு தாதுக்களை வந்து அடர்பிரித்தல், அதுக்கடுத்து வந்து பண்படா உலோகத்தை உருவா உருவாக்குதல், அதுக்கடுத்து வந்து உலோகத்தை தூய்மையாக்குதல். இந்திய அரசின் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் தர அடிப்படையில் குடிநீரில் காணப்படும் ஏற்றுக்கொள்ளத்தக்க குளோரின் அளவு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி ரெண்டு மில்லிகிராம் மில்லிகிராம் பை லிட்டர். கீழ்கண்டவற்றுள் எது முதன்மை காற்று மாசுபடுத்தி? சல்ஃபர் டை ஆக்சைடு தான் வந்து முதன்மை காற்று மாசுபடுத்தி. கீழ்காணும் எந்த சேர்மமும் நீரில் கரைந்து வெப்பத்தை வெளியேற்றுகிறது? சலவைத்தூள், சுட்டர் உண்ணாம்பு. அண்மையில் துபாயில் மேக விதைப்பு தொழில்நுட்பம் செயற்கை மழையை பெற பயன்படுத்தப்பட்டது. பின்வருவனவற்றுள் எவை பொதுவாக விதைப்பு முகவர்களாக உபயோகப்படுத்தப்படுகின்றனர்? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு செல் வெள்ளி அயோடைடு, உலர்பனி, சோடியம் குளோரைடு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுத்துக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. சிஓ டூ அப்படிங்கிறது புவி வெப்பமயமாதல், என்ஓ அப்படிங்கிறது அமிலமழை, காரியம் அப்படிங்கிறது நிலத்தடி நீர் மாசுபாடு மற்றும் காற்றில், ஹைட்ரோ கார்பன் அப்படிங்கிறது ஹெச்சி, ஒளி வேதியியல் புகை புகையணி உருவாவதற்கான ஒரு மூலப்பொருள். இரண்டாவது உலக தமிழ் மா மாநாடு நடைபெற்ற போது தமிழ்நாட்டின் முதல் அமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை. சி என் அண்ணாதுரை அமைச்சரவையில் அவங்களோட அமைச்சரவையில் வேளாண் துறை அமைச்சராக இருந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கோவிந்தசாமி. திராவிட மாவை என்று அறியப்படுபவர் யார்? பேரறிஞர் சி என் அண்ணாதுரை. மெட்ராஸ் மாநிலம் எப்போது தமிழ்நாடு என்று பெயர் மாற்றப்பட்டது மற்றும் அந்த முதலமைச்சர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது அண்ணாதுரை அவங்களோட பீரியடில் தான் மாறியிருக்கும். கீழ்கண்டவற்றுள் சி என் அண்ணாதுரையால் எழுதப்படாத படைப்பை கூறு. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த போதினி. அண்ணாதுரை செயல்படுத்திய ஆர்வமாக சாரி பேரறிஞர் அண்ணாதுரை செயல்படுத்திய ஆர்வமாக இருந்த முதல் யோசனை ஒரு ரூபாய்க்கு மூன்று கிலோ டேஷ் வழங்குவது அரிசி. ஒரு ரூபாய் படியரிசி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட நகரங்கள் டேஷ் மற்றும் டேஷ் ஆகும். சென்னை மற்றும் கோயம்புத்தூர். நூல்கள் ஆசிரியர்களை அதன் படைப்புகளுடன் சரியாக பொறுத்துக்க. ஈவேரா பெரியார் குடியரசு, சி என் அண்ணாதுரை வேலைக்காரி, மாதவையா பத்மாவதி சரித்திரம், ராஜம் ஐயர் கமலாம்பாள் சரித்திரம். கண்டிப்பாக இந்த கொஷின் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது மாதிரி நிறைய பொறுத்துக்க தான் கேட்குறாங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆலய நுழைவு மற்றும் இழப்பீட்டுச் சட்டம் ராஜாஜி. ஆலய நுழைவு சட்டம் ஓமன் ஓமந்தூரார். சுயமரியாதை திருமண சட்டங்கள் அண்ணாதுரை. சென்னை மாகாண ஜமீன் ஒழிப்பு சட்டம் குமாரசாமி ராஜா. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வரும். இது குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு மொதல் நாள் வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு ரெகுலராக வீடியோ வரும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.